சொல்லுங்க, trending படம் எப்படி இருக்கு?
trending ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸ்க்கு ரொம்ப தேவையான ஒரு படம். அண்ட் kalaiarasan அண்ணா எப்பயுமே ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு டைமென்ஷனில் கொடுத்துருப்பாங்க, தன்னோட கேரக்டர் வேறு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த படத்தில் இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு வந்து ரொம்ப இயல்பாக பண்ணியிருந்தாங்க. அண்ட் எங்கேயுமே வந்து போர் அடிக்காமல் ரொம்ப த்ரில்லிங்காக ஆடியன்ஸை வந்து ரொம்ப கனெக்டடாக எடுத்துகிட்டு போனாங்க சிவராஜோட ஸ்க்ரீன் பிளே. அண்ட் சாம் சிஎஸோட மியூசிக் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா ஒரு படத்துக்கு ஸ்டோரி எவ்வளோ முக்கியமோ அது கனெக்டடாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு மியூசிக் ரொம்ப முக்கியம். ஸோ அது ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. பிரேம்குமார் நல்லா பண்ணியிருந்தாங்க. அண்ட் எண்டிங்கில் வந்து சாந்தனு வந்தார், எங்கள் ஃபேமிலி மெம்பர், எங்களுடைய அண்ணா பா- பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ மொத்தத்தில் trending வந்து எல்லாருமே தேட்டரில் வந்து பார்க்கணும். முக்கியமாக யூடியூப் இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து பார்க்கணும். Thank you. எனக்கு பிடிச்சிருந்தது.
உள்ள யூடியூப்ல வந்து கலாய்க்கிற மாதிரி படம் இருக்குதா மேடம்?
யூடியூப் கலாய்க்கிற மாதிரி இல்லை, நான் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கூட தெரியாமல் இருக்காங்க யூடியூப் இன்ஃப்ளூயன்சர் ஒரு ஃபேம்காக. ஸோ அந்த ஒரு கான்சியஸ்னஸ் வந்து trending வந்து கொடுத்துருக்கு. ஸோ எல்லாருமே வந்து பார்க்கணும்.
படம் நல்லா இருக்கு.
படம் நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்தது. Thank you.
Trending படம் எப்படி இருக்கு?
Trending படம் பார்த்துட்டு வரேன். படத்தோட ஸ்டோரி என்னன்னா, ஒரு யூடியூபர் கப்பல் இருக்காங்க. நல்லா லைக்ஸ் வியூஸ் எல்லாமே வாங்கிட்டு நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஸோ அவங்க சக்தி மீறி வந்து ஒரு வீடு வாங்கிடுறாங்க. அதனால கொஞ்சம் கடன் பிரச்சனை இருக்கு. திடீர்னு அவங்க சேனல் வந்து யூடியூப் பேன் பண்ணிடுது. ஸோ என்ன பண்ண ஏது பண்ண அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்க டைமில் அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. இந்த மாதிரி ஒரு கேம் இருக்கு, நீங்கள் செவன் டேஸ் கேமை ப்ளே பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கோடி ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேம் இருக்கு. ஸோ இவங்க கேம் இறங்கிடுறாங்க. ஸோ இவங்க கேமை ஜெயிச்சாங்களா இல்லையா, உள்ள அதனால என்ன பிரச்சனையை சந்திச்சாங்க, அதுதான் அந்த படத்தோட ஸ்டோரி. படம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஃபர்ஸ்ட் ஒரு ஐம்பது நிமிஷம் வந்து படம் நல்லாவே இருக்குது. ஏன்னா இது கதைக்களம் வந்து ரொம்ப புது புதுமையான ஒரு கதைக்களம். ஸோ எல்லாருக்குமே சரி, நம்ம திடீர்னு இந்த மாதிரி ஒரு கேமில் போய் விளாண்டோம்னா இவ்வளோ சம்பாதிக்கலாமேங்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அந்த ஆ ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி மினிட்ஸ் அந்த கனெக்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா நம்ம லேட்டர் நான் வந்து போகலாம் போகலாம். ஸோ நம்மளுக்கு அந்த ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி மினிட்ஸ் வந்து அந்த கனெக்ட் நல்லாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்வல் பக்கமே வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முன்னாடி இன்டர்வல் முடிச்சிடலாங்கிற மாதிரி ஒரு சின்ன லேக் இருந்து. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்ததுக்கப்புறம் ஒரு சீன் வந்துச்சுன்னா இந்த சீன் எப்படி முடியுங்கிறத எல்லாமே ரொம்ப ஓவராக கெஸ் பண்ணுற மாதிரி செகண்ட் ஹாஃப் வந்து நம்மளுக்கு வந்து சுத்தமாக உட்கார முடியல, அவ்வளோ லேக் இருந்துச்சு. இவங்க வந்து என்னன்னா அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஐ மீன் அந்த ரெண்டு பேருக்கு இடையில இருக்க லவ், அதுக்கான சென்டிமெண்ட், அந்த ஒரு ஃபீல் மாத்திரம் தான் இவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணாங்க. காமெடி ஜானர் இந்த கதையில நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணிருக்கலாம், டோட்டலாக கோட்டை விட்டாங்க. அதே மாதிரி கிளாமருக்கான ஒரு விஷயம் லைட்டாக வச்சுட்டு அதை வந்து சுத்தமாக அதை கிளாமர் இன்க்ளூட் பண்ணாமல், அதாவது இந்த கமர்ஷியலான ஒரு விஷயங்கள் எதுவுமே இந்த படத்தில் வைக்காதது தான் படத்துக்கு மிகப்பெரிய மைனஸ். படம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹீரோயின் வந்து நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்களே வந்து சினிமாட்டோகிராஃபர் ரொம்ப அழகாக காமிச்சிருக்காரு. ஸோ அதனாலேயே வந்து ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி மினிட்ஸை உட்கார வச்சதே பார்த்தீங்கன்னா ஹீரோயின் தான். பட்டு எப்படி இருந்தாலுமே ஒரே விஷயத்த நம்ம ரிப்பீட் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா நம்மளால உட்கார முடியாது. அது செகண்ட் ஹாஃப் அதனால மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். ஆ இது வந்து நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், அந்த ஸ்குட் கேம் ஃபாரின் சீரீஸ் ஒரு இந்த படத்தோட கதையை நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா அந்த ஸ்குட் கேம் அப்புறம் ஃபாரின்ல வர சீரீஸ்லாம் நிறைய ரியாலிட்டி ஷோஸ் எல்லாத்தோட சாயல் இந்த படத்துல இருக்கு. நம்ம தமிழ்லேயே நீங்க பாத்தீங்கன்னா அந்த பிக் பாஸ் சாயல் வந்து இருக்கு. பிக் பாஸ்ல வந்து ஒரு இடத்துல போய் வந்து நிறைய பேர் கூட இருப்பாங்க. இது என்னடான்னா ஒரே வீட்டுக்குள்ள. ஸோ அதே விஷயம் வந்து கொஞ்சம் ரிப்பீட் ஆகிற ஃபீல் இருக்கு. ஸோ தமிழ் ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸை பார்த்துட்டாங்க. ஸோ அந்த விஷயங்கள் கொஞ்சம் சிமிலாரிட்டிஸ் இந்த படத்துல இருக்கு.
யூடியூபர் வந்து கலாய்க்கிற மாதிரி இருக்கு படத்தை வந்து. யூடியூபர் வந்து வந்து கலாய்க்கிற மாதிரி இருக்கு.
இல்லை, யூடியூபர்ஸை வந்து அவங்க டைரக்டாக கலாய்க்கல. பட் யூடியூபர்ஸ் ஜென்ரலாக ஒரு நம்மளே ஒரு நாலு பேர் உட்காந்து பேசுனா என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பேசுவோம். ஸோ அந்த விஷயங்கள் தான் வச்சிருக்காங்க. யூடியூபர்ஸை கலாய்ச்சி அதை வந்து அவங்கள வந்து கலாய்க்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் எடுக்கல. பட் யூடியூபர்ஸ் ஜென்ரலாட்டே என்ன மாதிரி பேசுவாங்கங்கிற விஷயத்த வந்து படத்தில் காமிச்சிருக்காங்க. இல்லை, ட்ரெண்டிங் டைட்டிலுக்கு ஏற்றாப்புல ட்ரெண்டிங் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணுவோம், ட்ரெண்டிங்காக என்னென்ன விஷயம் நம்ம எல்லாம் யோசிப்போம் ஒரு யூடியூபரா, அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இந்த படத்தில் வந்து காமிச்சிருக்காங்க. இல்லை, ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பாக அந்த படம் பார்க்கலாம். ஸோ அவங்களுக்கு பார்க்க முடியாத மாதிரி எந்த சீன்ஸ் எதுவுமே கிடையாது. கிளாமர்லாம் அந்த படத்தில் சுத்தமே இல்லை. ஆக்சுவலாக கிளாமர் கொஞ்சமாவது வச்சிருக்கணுங்கிறது என்னோட ஃபீல். ஏன்னா கிளாமர் மாதிரி ஒன்று ஆரம்பிச்சு அது வந்து கமர்ஷியலாக வந்து இந்த படம் வந்து அந்த கிளாமர்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணாதது வந்து கமர்ஷியலாக அந்த படத்துக்கு மைனஸாக போயிடுச்சு. இல்லை, ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி மினிட்ஸ் வந்து நல்லா ஹீரோயின் அழகாக காமிக்கிறதுங்கிறது, அதாவது கிளாமரே வந்து ஒரு ரெண்டு விதமாக நீங்கள் சொல்லலாம். நீங்கள் அந்த ஹீரோயின் வந்து அவ- அவளோட பியூட்டி ப்ளஸ் அந்த ஹீரோயினோட பியூட்டியை தாண்டி அந்த சினிமாட்டோகிராஃபர் வச்ச ஆங்கிள்ஸு எல்லாமே வந்து அந்த படத்தை வந்து ஒரு ஈர்ப்பு கொடுத்துச்சு. பட் என்னன்னா செகண்ட் ஹாஃப்ல ஒரு ப்ராப்பரான கிளாமரை, அந்த கமர்ஷியல் கிளாமர் சாங்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வைக்கிறதுக்கு நல்ல ஒரு கதைகளும் அந்த படத்துல இருந்துச்சு. அதெல்லாம் வந்து இவங்க சரியா வைக்காம அதை யூட்டிலைஸ் அண்டர் யூட்டிலைஸ் பண்ணிட்டாங்க. இன்னொன்று, இந்த கேம் ஷோவுக்கு வந்து என்னென்ன கேம் நிறைய விதமான கேம் கொடுத்துருக்கலாம். அது இவங்க வந்து ரொம்ப ஒரு ஸ்டார்டிங்ல கொஞ்சம் சப்பான கேம்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. போக போக கொஞ்சம் வேற மாதிரி கொஞ்சம் கேம்ஸ் கொடுப்பாங்கன்னு பார்த்தா நிறைய கேம்ஸ் வந்து ரொம்ப சப்பையாக தான் போச்சு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த படத்துக்கு மைனஸ். இல்லை, ஓவராலாக ஒரு படம் யூஸ்வலாக வந்து நம்ம கிளைமேக்ஸ் கிட்ட நல்லா இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வெளில வரும்போது நல்லா ஃபீல் கிடைக்கும். பட் இந்த படம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. பட் அதுக்கப்புறமும் வந்து படம் எப்படா முடியுங்கிற ஒரு ஃபீல் வந்துச்சு. செகண்ட் ஹாஃப்லாம் வந்து ரொம்ப ஸ்லோ, ரொம்ப லேகு. ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம் தான். வெளில வரும்போது ஒரு ஏமாற்றம் ஃபீல் தான் உங்களுக்கு கிடைக்குது.
வணக்கம். நிறைய படம் பார்த்துருக்குறேன். ஆனால் இந்த படம் வந்து ஷார்ட் ஃபிலிம் மாதிரியும் சொல்லலாம். ஏன்னா ஒரு வீட்டையே காமிச்சு படத்தை முடிச்சுக்கிறாங்க. அது ஒரே வீடை காமிச்சு படத்தை முடிஞ்சனால இது வந்து இதுதான் ட்ரெண்டிங், கணவன் மனைவிகளுக்குள்ளே ட்ரெண்டிங். பிக் பஸார் பார்த்துக்கிறேன், சீசன் ஒன்று, சீசன் டூ, சீசன் ஏதோ வருவாங்க, கேமை தொடக்குவாங்க, காட்டுவாங்க, ஒன்றாவது நாள் ரெண்டாவது நாள். ஆனால் ஒருத்தன் மாஸ் போட்டுன்னு வந்து ஒரு கேம் ஒன்று விற்கிற அந்த ம- கணவன் மனைவிக்கு ஏன் அதான் அவன் தான் அந்த ரெண்டு மணி நேரத்துல வச்சு வச்சு சேர அந்த கணவன் மனைவிய, அதுதான் ட்ரெண்டிங். அவன் தான் ட்ரெண்டிங்கு, கணவன் மனைவி ட்ரெண்டிங் இல்ல. அவன் வச்ச அந்த ட்ரெண்டிங்கு எத்தனை கேம் எத்தனை ஸ்டார்ட் பண்ணான் தெரியுமா? அவன் தான் முடிச்சான் அந்த படத்தை. புரியுதா? ஒரு நண்பனை இழந்தாங்க, கோடிக்கணக்கில் வருது, ஒரு நண்பனை இழந்தாங்க. ஆயிரம் கணக்கில் சம்பாரிச்சு லட்சக்கணக்கில் சம்பாரிச்சு கோடிக்கு ஆசைப்பட்டு கணவன் மனைவி எதை எதையோ அவங்களுக்கு சொந்த வாழ்க்கையெல்லாம் அதில் சேர் ஆயிடுச்சு. பழைய கசப்பு லவ் பண்ணதெல்லாம் உண்மை வெளியே வருது. புரியுது நான் சொல்லுவேன்? இதுதான் ட்ரெண்டிங்கு. படம் வந்து எல்லாரும் பார்க்கலாம். திருந்தறதுக்கு வாய்ப்பான்னு தெரியல, இனிமேல் நடக்க போகாத வாய்ப்பான்னு எனக்கு கண்டுபிடிக்க முடியலங்க. அதுதாங்க நான் சொல்றேன். இப்ப இந்த யூடியூப்ல நீ என்னை எடுக்க முடியாதுங்க. நான் ட்ரெண்டிங்ல இருக்கணுங்க. நான் ட்ரெண்டிங்ல இருக்கணும்னா அந்த யூடியூப் தான் காரணம், அந்த ரீல்ஸ் தான் காரணம். அப்போ அந்த ரீல்ஸ் எது எதுக்கு தேவைப்படுது? நல்ல விஷயம் தேவைப்படுது. பொய் பேசினா இன்னைக்கு ட்ரெண்டிங் ஆயிடுறாங்க, நல்ல விஷயம் பண்ணா ட்ரெண்டிங் ஆக மாட்டேறாங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? உண்மைக்கு எப்பவுமே ட்ரெண்டிங் கிடையாதுங்க, பொய்க்கு தாங்க இந்த ரீல்ஸு. அதுதான் ட்ரெண்டிங் இந்த படம். புரியுதா? அதனாலதான் அந்த அந்த கேமை தொடங்குற மாஸ் போட்டான் போது முகத்தை காட்டலை. ஏன்னா முகமுடியே நம்ம வாழறோம், முகமுடியில வாழறதுனால அவன் முகமுடி ஸ்டார்ட் பண்றதுனா அப்பயே நான் புரிஞ்சுக்கிறேன், ஆஹா இது கண்கட்ட வித்தை இந்த படம். மாஸ் போட்டு நான் அந்த கேமை தொடங்குறேன், யாரும் திருந்த போறது இல்லை. யாரும் திருந்த போறதில்ல மாஸ் போடுறதில்ல, ஓப்பன் பண்ணிட்டு இருப்பான். இனிமேலாவது திருந்துங்கன்னு சொல்லியிருப்பான். அந்த யாரும் கேம் ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்பயே புரிஞ்சுக்கிறேன், கதை சரியான கதை. ஆனா கணவன் மணி கல்யாணம்னா எங்கேயா கோயிலுக்கு போறீங்க, ரீல்ஸ் போட தானே போறீங்க. முதல்ல பொண்டாட்டி பெருக்கிற மாதிரியா, பொண்டாட்டி துணி துவைக்கிற மாதிரி, நீ சமைக்கிற மாதிரியா, நீ வீடு சுத்த மாதிரியா அவ எடுத்து போடுறா. நீங்க ரெண்டு பேரும் நல்லா பாக்குறீங்க, எவ்வளவு கமெண்ட்ஸ் வந்துக்குன்னு. இதுதான் படம். தவறா சொல்ல, நான் நிஜத்தை பேசுறேன். ஏங்க எல்லாரும் பார்க்கலாங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா கணவன் மணி இருக்கு சமயம் எல்லாரும் பார்க்க வேண்டியதானுங்க. பெரிய சின்ன பசங்க பார்க்குற மாதிரி தான் சொல்லலாம், ஃபேமிலிலாம் வரக்கூடாதா? எல்லாமே பாருங்களேன், எல்லாரும் போய் பார்க்கலாம். அது ஆனால் வாய்ப்பு இல்லை. ரீல்ஸ் தடை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை, இன்ஸ்டாகிராம் தடை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை, யூடியூப் தடை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை ராஜா. ஏன்னா நல்ல விஷயத்துக்கு தேவைப்படுது, புரியுதா? இதுமாரி இதுக்கும் தேவைப்படுது. அதை நம்ம இழவு கருத்துன்னு பார்த்துன்னு லைக் கொடுக்குறோம். இதுதான் லைக்குன்றீங்களா? இதுதான் லைக் போல் தெரியுது, இதுதான் ட்ரெண்டிங். இப்போ நான் பேசுறதே ஒரு ட்ரெண்டிங் தான். இதுக்கு மேலே என்ன வேணும் ட்ரெண்டிங்? வணக்கம் பிஎஸ்.
படம் வந்து ட்ரெண்டிங் ஆக்சுவலி வந்து ஒரு ஒன் டைம் வாட்சபிள் மூவிங்கிற மாதிரி எனக்குள்ள ஒரு ஃபீலாக இருக்குங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப மோசமாக இருக்குன்னு நான் சொல்லலை, சுத்தமாக இல்லை. ஆனால் வந்து ஏதோ ஒரு இம்பேக்ட் நம்மளுக்குள்ள ஒரு ஃபீல் வரும்ல, அந்த ஃபீலை உருவாக்கலையோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஏன்னா யூ உங்களுக்கு கொடுத்த ஸ்டார்ட் பண்ண விதம் நல்லா இருந்தது, கதையோட கருவுமே நல்லா இருக்கும். அந்த ஒன்லைன்லாம் சூப்பர் லைனு, உண்மையிலே கொடுத்த கிளைமேக்ஸுமே சூப்பர். ஆனால் நடுவில் அந்த டெவலப் பண்ண அந்த ஒரு இம்பேக்ட் இருக்கும்ல, அந்த இது வந்து உருவாக்கலையோ அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா இது ஒரு கேம், டார்க் கேமு. அடுத்து என்ன கேம் வருமோ, எந்த மாதிரி பண்ணுவாங்களோ, என்ன ஆக போதோ, யாரோட இது போக போதோ, அந்த ஒரு ஃபீல் இருக்கும் தெரியுமா? அந்த ஃபீலை அதிகமாக உருவாக்கலை அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட விஷயமா தோணுது.
ஏன் அப்படின்னா அது ரொம்ப நான் பார்க்கும்போது எனக்கு அந்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. ஒருவேளை நான் அந்த வெப் சீரிஸ் பார்த்ததுனால எனக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆச்சாங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் வந்து இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் கொடுத்துருக்கலாமோ. நல்ல நல்ல ஒரு படம், நல்ல கதைம்பாங்களே, நல்ல கதை, ஏன்டா இப்படி அப்படின்னு நம்ம ஒரு ஃபீல் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இருந்தது. ஏன்னா kalaiarasan அவரோட ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு, அந்த ஹீரோனுமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு ஏதோ ஒரு விஷயம் மிஸ் ஆகும்போது நம்மளுக்குள்ள ஒரு வருத்தம் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் எனக்கு இந்த வருத்தம். இந்த படம் பார்க்கும்போது எனக்கு அந்த வருத்தம் தான் தோணுச்சு சீரியஸாகவே.
படம் வந்து யூடியூப்ல வந்து நியூஸ் அடிக்கிற மாதிரி இருக்குது, அதாவது கலாய்க்கிற மாதிரி இருக்குது யூடியூப்ல.
ஆக்சுவலி வந்து யூடியூப் மூலமாக வருமானம், நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே ஒரு விஷயம் பண்ணுறதுக்கும் வெறும் அதை மட்டுமே நம்பி இருக்கும்போது அதில் அடிக்ட் ஆகி அடிக்ட் ஆகி அதையே யோசிச்சு யோசிச்சு அதையே பண்ணி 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 அடிக்ட் ஆகி கடைசி ஒரு கஸ் இது வரும்போது நம்ம மணி மைண்டடாகவே நம்ம லைஃப் ஃபோக்கஸ் ஆகும்போது எந்த லெவலுக்கு நம்ம மாறுறோம், எந்த மாதிரி ஆயிட்டு இருக்கோங்கிறத ரொம்ப தெளிவாக காமிச்சிருக்காங்க. அதான் நான் சொன்னேன், கதையோட கரு ரொம்ப நல்லா இருக்கு, கதையோட பேஸுமே நல்லா இருக்கு. பட் டெவலப் பண்ண விதம், ஏன்னா நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் ஆல்ரெடி குவிட் கேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப் சீரிஸ் ரெண்டு சீசன் முடிஞ்சிருச்சு. அதை நம்ம ஆல்ரெடி இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துட்டோம். செம்ம ட்ரெண்டான ஒரு மூ வெப் சீரிஸ் அது. நான்லாம் வந்து நைட்டு விடிய விடிய பார்த்தேன் அந்த வெப் சீரிஸ். ஒரு செகண்ட் கூட எனக்கே உள்ளே போய் அந்த கேம் விளாடணுமோ அப்படிங்கிற அளவுக்கு தோணுச்சு. அந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் கொடுத்த இதில் வந்து இந்த இடத்துல அந்த கேம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இம்பாக்ட் கொடுத்துருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அது ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்கு.